எல்லோருக்கும் வணக்கம். இரவு உறங்க செல்லும் முன் சமையலறையில் கேஸ் அடுப்பின் மேல் இதை வைத்துவிட்டு செல்லுங்கள், வறுமையே வராது, வீடு பணக்காரத்தனமாக இருக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் பூஜை அறையை எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி தான் சமையலறையும் நம்ம பார்த்துக்கணும். சமையலறையில் ஒரு சில விஷயங்கள் சரியாக இருக்கான்னு மட்டும் பார்த்துட்டு போய் படுக்கணும். ஏன்னா சில நேரம் உடம்பு சரியில்லாமல் நம்ம போய் படுக்கிறது வேறு விஷயம். நம்மளால் உடம்பு முடியல இன்றைக்கி, நாளைக்கு எழுந்து காலையில் எழுந்து பாத்திரம் விளக்கிடுவோம் அப்படின்னு நினைக்கிறது ஒரு விஷயம். அது இல்லாமல் சும்மாவே நம்ம டிவி பார்த்துட்டு டைமை ஓட்டிட்டு இருக்கட்டும் நாளைக்கு காலைல எழுந்து வாஷ் பண்ணிப்போம், சமைக்கும் போது வாஷ் பண்ணிப்போம் அப்படின்ற மாதிரி போடுறது வேறு விதம். நம்ம வீட்டுக்கு எப்போ அந்த சோம்பேறித்தனமும் அந்த உடம்பு அந்த எப்படி சொல்கிறது சோம்பேறித்தனம் வருகிறதோ அப்போ பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தேவியானவள் நம்ம வீட்டை விட்டு ஒரு அடி தள்ளி நிற்பா. அதுக்காக தான் உழைப்பு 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 உழைப்புக்கேற்ற ஊதியம், செய்யும் தொழிலை தெய்வம் சொல்கிறோம். அதே மாதிரி தான் நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள், நீங்கள் வெளியில் வேலைக்கு போயிட்டு வர்ற பெண்களாக இருந்தாலும் இதை மாதிரி நீங்கள் அடுப்பங்கரையை வச்சுட்டு போய் படுங்க. சமையலறையே இதை மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீடு பணக்காரத்தனமாக வெளியில் பார்க்குறவங்களுக்கு நம்ம ஒரு ஏழ்மையானவங்களாக நம்ம காட்டிக்க வேண்டாமே. இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணும். ஒரு கவரிங் வளையலாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க. கோல்டு கவரிங் வளையல்லாம் இப்போ இருக்குது. கோல்டு வளையல் தான் போடணும்னு அவசியம் இல்லை. அதே நம்ம கவரிங் வளையல் கையில் போடலாம். அந்த கைகளை வந்து பளிச்சின்னு வச்சுக்கலாம். ஒரு மோதிரம் வாங்கி போட்டுக்கலாம். கையில் கண்ணாடி கிளாஸ் ஒன்று க சாரி கண்ணாடி பேங்கிள் ஒன்று வளையல் ஒன்று வாங்கி போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து அந்த சத்தம் என்ன பண்ணுன்னா நம்ம வீட்டுக்கு சுபிக்ஷத்தை உண்டு பண்ணும். இப்போ அந்த தண்ணி நான் ஏன் நான் பாத்திரங்களை என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, பாத்திரம் இப்போ இருக்குது உங்கள் வீட்டில். அதை வந்து சில பேர் நைட்டு கழுவ முடியாதவங்க இருக்கிறாங்க. தண்ணியில் கை வச்சோன்னே தும்பல் போடுறவங்க. அவங்க என்ன பண்ணலான்னா தழும்ப தண்ணி தெளித்து வச்சுட்டு அந்த கேஸ் அடுப்பு மேடை மேலெல்லாம் நல்லா க்ளீனாக தொடச்சி வச்சுட்டு ரொம்ப அழகாக அழ எப்படி பார்க்கும் போதே நம்மளுக்கு ஓகே பரவாயில்ல. அதே மாதிரி ஒரு சின்ன லைட்டு ஒன்று எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். சாமி அறையில் எப்படி பூஜை அறையில் நம்ம லைட்டு போட்டு வைக்கிறோமோ, இப்போ பூஜை அறை உங்களுக்கு தனியாக இருந்தால் நீங்கள் அந்த லைட்டு போட்டு வைக்கலாம். அப்படி இல்லை நான் சமையல் அறையிலேயே நான் பூஜை அறையும் வச்சுக்கிறோமான்னா அந்த ஒரு லைட்டே போதும். அந்த லைட்டோட வெளிச்சம் அந்த தெய்வங்களுக்கு போதும்னு வாங்க. இரவு நேரத்தில் இருட்டு அடிச்சுட்டு போய் படுக்கக்கூடாது நம்ம வீடான வீட்டில். சரி, இப்போ நான் அடுப்பு மேடை அப்படின்னு சொல்லியிருக்கேனே, அடுப்பு மேடை மேலெல்லாம் க்ளீனாக தொடச்சிட்டு முடிஞ்சால் உங்களுக்கு அந்த கோலம், அந்த நான் சொன்ன எழை கோலம் மாக்கோலத்தால் உங்களுக்கு போட தெரியுதுன்னா ஸ்ரீ அக்ஷயம்னு எழுதிட்டு போயும் படுக்கலாம். ஸ்வஸ்திக் சின்னம் வரைஞ்சிட்டு போயும் படுக்கலாம். அது செய்யலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, அடுப்பு இருக்கு இல்லைங்களா, நம்ம கேஸ் அடுப்பு, அதை வந்து காலியாக போட்டு விடக்கூடாது. எப்பவுமே ஒரு குக்கரோ இல்லை நம்ம சாதா குக்கர், சாதம் இல்லாத ஏனமாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட அது மேலே வைக்கலாம். இல்லை ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு தட்டு போட்டு மூடலாம். இல்லைன்னா இந்த மாதிரி தோசைக்கல் அந்த த கேஸ் அடுப்பு மேலே வைக்கலாம். அடுப்பு திறந்தடியாக இருக்கக்கூடாதுன்னு அந்த காலத்துலேருந்து நம்மளுடைய பாட்டிமார்கள் சொல்வது உண்டு. அதற்காக தான் எந்த நம்ம இண்டக்ஷன் ஸ்டவ்வாக இருந்தாலும் சரி, அது மேலே ஒரு பாத்திரத்தை, இந்த கேஸ் அடுப்பு மேலே ரெண்டு பாத்திரம், சும்மா பாத்திரம் கூட வைக்கலாம். அதில் ஏதாவது தண்ணி வச்சு தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பாத்திரம் வச்சு தட்டு போட்டு மூடிட்டா கூட போதும். அது ஏன்னா அடுப்பு காய விடக்கூடாதுன்ற ஒரு ஐதீகத்தில் செய்கிறது நம்ம. அதே மாதிரி இரவு நேரத்தில் கொஞ்சம் சாதம் எடுத்து போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் அந்த கல்லுப்பு ஜாடி எடுத்து அது பக்கத்தில் வச்சுட்டு ஒரு சொம்பு தண்ணி திறந்தே வச்சுட்டு போய் படுத்து பாருங்கள், நம்ம வீட்டுக்கு வறுமை என்பதே வராது. நல்ல ஒரு செல்வ வளம் கொழிக்கும், முன்னோர்கள் ஆசி கிடைக்கும், குலதெய்வம் ஆசி கிடைக்கும், மகாலட்சுமியின் முழு அம்சம் நம்ம வீட்டுக்கு கிடைக்கும். ஏன்னா சமையலறையை வந்து நான் ராத்திரி நேரத்தில் பார்ப்பாங்கன்றது ஒரு ஐதீகம். அதற்காக தான் அந்த இடத்த அம்புலி துமிளியாக ஒரு போர்க்களம் மாதிரி போட்டுட்டு போய் படுக்காமல் ரொம்ப க்ளீனாக நீங்கள் வச்சுட்டு போய் படுக்கணும். உங்களுக்கே ஒரு பீஸ்ஃபுல்லாக காலைல எழுந்தோடனே ஒரு காஃபி போடுறதுக்கோ டீ போடுறதுக்கோ இல்லை வந்து தோசை பிள்ளைங்களுக்கு டிஃபன் செய்கிறதுக்கோ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் இதை செஞ்சுட்டு போய் படுத்து பாருங்கள், நம்ம வீடு பணக்கார தன்மையுடன் ரொம்ப நல்ல செல்வ செழிப்போடு நன்றாக இருக்கும். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். வாழ்க வளத்துடன்.